ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம இட்லி ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக இதுக்கு எந்த இட்லினாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நார்மலான இட்லி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உதிரி உதிரியாகவும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ மினி இட்லி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இட்லி கூட நமக்கு தேவையான அளவு இட்லி பொடி சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்பவும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ மிளகாய், வெங்காயம், தக்காளி இது மூணுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இட்லி பொடி இட்லியில் சேர்த்துக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ நம்ம தேவையான அளவு உப்பு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நம்ம இட்லி பொடியை ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அதிலே கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். வேணும்னா வாசனைக்காக கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டாச்சு. இது கூடவே நம்ம 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்க இட்லிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்திருக்கேன். எனக்கு 2 முட்டை ஓகே போதும். நீங்கள் எவ்வளோ இட்லி சேர்த்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. 2 முட்டையும் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா முட்டை ஸ்மெல் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், முட்டை நல்லா வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி பொடி சேர்த்து வச்சுருக்க இட்லியை வந்து இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ இட்லியும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இட்லியும் அந்த முட்டை மசாலாவும் நல்லாவே மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம பரிமாற வேண்டியது தான். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட இது பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இதோட பேரை பற்றி உங்ககிட்ட சொல்லலை. ஏன்னா எனக்கு இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு தெரியலைங்க. ஆனால் இந்த இட்லியை பார்த்ததும் எனக்கு கொத்து பரோட்டா ஞாபகம் தான் வந்துச்சு. அதனால் இனிமேல் இது பேர் வந்து கொத்து இட்லின்னு நான் வைக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சமையல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.